ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீரா சீரியலோட ப்ரொமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீரா சீரியலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாறன் மண்டபத்தில் இருக்கும்போது அந்த நகையும் பணமும் திருடு போயிடுது. அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்லிவிட்டு கிளம்புறாரு. அப்போ சூர்யா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஏம்மா நீ வந்தீன்னா உன்னை யார் பார்த்துக்கிறது, நீ வர வேணாம் இங்கே இரு அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு தான் ஃபைட் தெரியும்ல, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வராங்க. சரி ரெண்டு பேரும் சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. அந்த திருடனை பார்த்துட்டு மாறன் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பைக்கில் ஏறி போய் தேடுறாங்க. தெரு தெருவாக தேடும்போது அந்த திருடன் வந்து அந்த பையோடே வந்து நின்றுட்டுருக்கான். அவனை பார்த்துட்டு பைக்கை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு ஏய் பேக்கை ம மரியாதையாக கொடு அப்படின்னு சொல்லி மாறன் கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த திருடன் வந்து அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராக பேசவும், மாறன் வந்து நான் பொறுமையாக கேட்கும்போதே கொடுத்துரு, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிக்கும், அந்த திருடன் விசில் அடிக்கும்போது ஒரு அஞ்சாறு திருடனை வந்து சுற்றி வந்துடுறாங்க. பேக்கை வந்து மாற்றி மாற்றி போட்டு அவங்க கேட்ச் பிடிக்கிறாங்க. உடனே மாறன் வந்து ரொம்ப கோவம் தலைக்கேறவும் அவன் நல்ல மாசாக ஒரு ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட் பண்ணோன்னே அந்த பேக்கை வாங்கிட்டு மாறனும் சூர்யாவும் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. ஃபைட் பண்ணி எடுத்துக்கிட்டு மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்து அப்பா இந்தாப்பா உங்கள் பேகு கிடச்சிட்டு, ம நகை பணம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருப்பா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன்ட்ட மாறன் கொடுக்குறாரு. உடனே ராமச்சந்திரன் பேக்கை வாங்கி ராகவன்கிட்ட கொடுத்துட்டு இதை புடிடா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மாறனை போய் ரொம்ப அரவணைப்போட என் கௌரவத்தையே நீ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்படுற மாறனை ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாரு. உடனே சூர்யாவும் சொல்கிறாங்க, மாறன் ரொம்ப நல்லவராக இருக்கார், இந்த குடும்பத்துக்காக என்னென்னலாம் பண்ணுறாரு, ரொம்ப உண்மையிலேயே நல்லவர் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து என்ன நாளுக்கு நாள் மாறனுக்கு வந்து ரொம்ப மரியாதை பேரும் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு, இந்த மாதிரி இருந்தால் நம்ம இந்த நினச்சதை சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிட்டு மாறனை பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்மணி ரொம்பவே தீவிரமாக யோசிச்சிட்ருக்காங்க. இதோட இன்னைய ப்ரொமோ முடியுதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ.